வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி Vijis world நம்ம பார்க்க போகிறது பாண்டிச்சேரியில் இருக்க ஒரு சூப்பரான பீச். ஆமாங்க, இது பொம்மியம்பாளையம் அப்படிங்கிற பீச்சு. அதாவது பாண்டிச்சேரியிலேருந்து ஈசிஆர் வழியாக நீங்கள் சென்னைக்கு போகும்போது ஏரோவில்லோ பீச்சுக்கு அடுத்தது வரும். இது காலாப்பட்டுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட தமிழ்நாடு பார்டர்னு சொல்லலாம். ரொம்ப அமைதியாக இருக்கும் இந்த பீச்சு. இது வரைக்கும் பாண்டிச்சேரியில் இருக்கவங்களே அவ்வளோவா போயிருக்க மாட்டீங்க. ஒரு டைம் போயிட்டு வாங்க. அதுவும் இல்லாமல் இது நிறைய ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கு இதுக்கெல்லாம் சூப்பரான ஒரு பிளேஸுங்க. ஃப்ரெஷ்ஷாக மீன் வறுவலும் கிடைக்கும். இங்கே போனால் அதை சாப்பிட மறக்காதீங்க. இந்த பீச்சு தான் அந்த பொம்மியம்பாளையம் பீச். இது பாண்டிச்சேரியிலேருந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ரொம்ப அமைதியாக இருக்குன்றதுக்காக இங்கே குறைவான மக்களே வராங்க. அதே டைமில் இது ஆழம் இருக்குங்க. அதனால் மக்கள் இருக்கிற இடத்த குழந்தைங்கள விளையாட வைங்க. இங்கே பாருங்கள், அந்த பியூட்டிஃபுல்லான க்ளீனான இந்த பீச்சு தான் அது. இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இந்த அழகை நீங்களே பார்த்தாலே தெரியுமே அது எப்படி இருக்குன்னு. ஒரு நாலஞ்சு பீச் முக்கியமானதில் இதுவும் ஒன்று.